ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஃபிஷ்ஷு தான். இது பாங்கடா ஃபிஷ்ஷுன்னு இங்கே சொல்கிறாங்க கோவாவில். இதுக்கு பேர் நம்ம காணாங்கெழுத்தின்னு சொல்லுவோம். உங்கள் ஊர் பக்கம்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் ரசம், அப்புறம் இன்னொரு மீன் கூட வாங்கியிருந்தோம். அதை இங்கே லப்போன்னு சொல்கிறாங்க. நான் அதோட இமேஜ் நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக டேக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அது என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சால் அந்த பேர் நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். இதுதாங்க நம்ம வீட்டில் லஞ்சு சண்டே ஸ்பெஷல். இங்கே வந்து நமக்கு இந்த மாதிரி பீச் சைடில் கொடுக்குற மாதிரி தான் நமக்கு வந்து ஃபுல் மீனாக தான் கொடுப்பாங்க. நம்ம கேட்டால் ஸ்பெசிஃபிக்காக நம்ம கட் பண்ணி கொடுப்பாங்க. மற்றபடி இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. நம்மளும் சரி ஓகே, நம்ம ஏன் கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிடுவானே, ஃபுல்லாகவே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஃபுல்லாகவே வறுத்தாச்சு. ஓகே, அப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஓல்டு கோவா சர்ச்சில் ஃபீஸ்ட்டுங்க. அதனால் 1 மந்த்து இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் எந்தெந்த ஊர்லேருந்தும் வந்து கடை போட்டிருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஆளுங்க கூட இங்கே வந்து நிறைய பேர் கடை போட்டிருக்காங்க. அது மாதிரி இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கும். பார்க்கவே ஆசையாக இருக்கும். நான் பாதி தூரம் தான் நாங்கள் போனோம், பாதி தான் வாங்கிட்டு வந்தோம். உள்ளே போயிட்டு வர்றதுக்கு டைம் முடியல. சண்டேனா பயங்கரமான கும்பலாக இருக்கும். ஓரளவு கும்பலாக இருந்தது. நாங்கள் வந்து மதிய டைமில் போனோம், அதுக்காக கும்பலாக இருக்கக்கூடாதுன்னு ஓரளவு போயிட்டு வந்துட்டோம். இன்னொரு தடவை போகணும், உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நமக்கு கோவா பற்றின வீடியோஸ்லாம் நமக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன வாங்கினேங்கிறத நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அது இல்லாமல் இன்னும் நான் என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். பாய்.